அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, TNSED ஸ்கூல் ஆப்பில் முதல் பருவ தொகுத்தறி மதிப்பீடு மதிப்பெண்ணை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்கள் மொபைலில் TNSED schools ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் அதில் எண்ணும் எழுத்துன்னு ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த எண்ணும் எழுத்து ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸில் உங்கள் கிளாஸ் செலக்ட் ஆகிருக்கா, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. அப்படி மாறி இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூணாவது சம்மேட்டிவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே செலக்ட் டேம் கேட்கும். அதில் செலக்ட் பண்ணிங்கன்னா டேம் ஒன்றுன்னு இருக்கும். அதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்த உடனே உங்களுக்கு நீங்கள் என்ன கிளாஸ் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸ் வரும், அதனுடைய சப்ஜெக்ட் வரும். இப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் எவ்வாறு மதிப்பெண் பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல தமிழ் பாடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்கள் வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை வரும். அதுக்கு கீழே ரெக்கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ப்ளூ கலரில். அந்த ரெக்கார்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்கள் வகுப்பில் இருக்க மாணவர்களுடைய பெயர்கள் வந்து ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் வரும். ஒவ்வொரு மாணவருக்கும் பன்னிரெண்டு கொஸ்டின் இருக்கும். அதாவது தமிழ் பாடத்தில் மொத்தம் பன்னிரெண்டு கொஸ்டின் இருக்கும். அந்த பன்னிரெண்டு கொஸ்டினுக்கான மார்க்கை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ முதல் கொஸ்டினுக்கு ஐந்து மதிப்பெண். அந்த ஐந்து மதிப்பெண்ணுக்கு மாணவர்கள் எவ்வாறு எத்தனை மதிப்பெண் பெற்றுள்ளார்கள் அப்படியோ அந்த மதிப்பெண்ணை கொடுத்துருங்க. இப்போ முதல் கேள்விக்கு ஐந்து மதிப்பெண் பெற்றிருந்தால் ஐந்துன்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்தது இரண்டாவது கேள்விக்கு என்ன மதிப்பெண், இப்போ ஒரு மதிப்பெண் பெற்றுள்ளதால் ஒன்றுன்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி மூன்றாவது கேள்விக்கு மதிப்பெண்ணே பெற்றுள்ளனா ஜீரோன்னு கொடுத்துக்கோங்க. நாலாவது கேள்விக்கு என்ன மதிப்பெண் பெற்றுள்ளாரோ கொடுத்துக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த மாணவர் பெற்றுள்ள மதிப்பெண்ணை கொடுத்துக்கணும். இப்போ ஆறாவது கேள்விக்கு ஒரு மதிப்பெண், ஏழாவது கேள்விக்கு மதிப்பெண் எதுவும் வரல, எட்டாவது கேள்விக்கு இரண்டு மதிப்பெண், ஒன்பதாவது கேள்விக்கு மதிப்பெண் எதுவும் பெறலைன்னா ஜீரோ, பத்தாவது கேள்விக்கு இரண்டு மதிப்பெண், பதினோராவது கேள்விக்கு பெறலை ஜீரோ, பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஜீரோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடணும். இப்படி கொடுத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஃபில்டுன்னு வரும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா not yet ஃபில்டுன்னு இருக்கும். இதே போல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்க பன்னிரெண்டு கேள்விக்கும் பெற்றுள்ள மதிப்பெண்களை பதிவு செய்து எல்லா மாணவர்களுக்கும் கொடுத்துட்டு லாஸ்ட்டில் கீழே ஃபைனல் சப்மிட்னு கொடுக்கணும். இதே போல் மற்ற சப்ஜெக்டுகளான ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், ச சமூக அறிவியலுக்கும் இதே போல் பதிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.